ஏர் இந்தியா விமான விபத்து, இதுவரை பலியானோர் எண்ணிக்கை. இணையத்தில் பரவும் ஜனாதிபதியின் தவறாக சித்தரிக்கப்பட்ட புகைப்படம். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து, ஜனாதிபதி அனுர இரங்கல். உலகை உலுக்கிய கோர விமான விபத்து, தெய்வாதீனமாக உயிர் தப்பிய பயணி. பலரின் உயிரை பறித்த அகமதாபாத் விமான விபத்து, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிக்கை. தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளுக்கு நஷ்ட ஈடு, அமைச்சர் சந்திரசேகரனின் சர்ச்சைக்குரிய அறிவிப்பு. மில்லியன் கணக்கான சாரதி அனுமதி பத்திரங்கள், அரசின் அதிரடி தீர்மானம். விமானியிடமிருந்து வந்த மேடே அவசர அழைப்பு, ஏர் இந்திய விமான விபத்து குறித்து பகீர் தகவல். பாடசாலையின் மீது மரம் முறிந்து வீழ்ந்ததில் மாணவன் பலி. இனி விரிவான செய்தி. மில்லியன் கணக்கான சாரதி அனுமதி பத்திரங்கள், அரசின் அதிரடி முடிவு. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வழங்கப்பட்டு புதுப்பிக்கப்படாத அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இது தொடர்பாக பரிந்துரை மற்றும் கோரிக்கைகள் காவல்துறை திணைக்களம் ஊடாக காவல்துறை மா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகமே இதற்கு முழு பொறுப்பாவதால் இது தொடர்பாக விரைவில் அந்த திணைக்களம் ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இலங்கையில் தற்பொழுது ஒரு கோடிக்கும் மேற்பட்டோர் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுள்ளதுடன் அதில் நான்கு மில்லியனுக்கும் அதிகமானோர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெற்ற சாரதி அனுமதி பத்திரங்களை வைத்திருக்கின்றனர். இவற்றில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமானோர் கனரக வாகன சாரதி அனுமதி பத்திரங்கள் வைத்துள்ளதால் அவற்றை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம் இல்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெறப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யவும் புதிய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இணையத்தில் பரவும் ஜனாதிபதியின் தவறாக சித்தரிக்கப்பட்ட புகைப்படம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பான மாற்றியமைக்கப்பட்ட புகைப்படம் ஒன்று இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜெர்மனிய கூட்டாட்சி குடியரசுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பெர்லினின் பெல்வியூ மாளிகையில் அரச மரியாதையுடன் வரவேற்பு வழங்கப்பட்டது. ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மேயரினால் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் முப்படை மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டுள்ளார். இந்த அணிவகுப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மேயர் ஆகியோர் வருகை தந்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. குறித்த புகைப்படம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உயரத்தை மிகவும் குறைத்து காட்டுவது போன்று மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாற்றியமைக்கப்பட்ட புகைப்படத்தினை இணையவாசிகள் அதிகமாக பகிர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலையின் மீது முறிந்து வீழ்ந்த மரம், ஒரு மாணவன் பலி, பதினேழு மாணவர்கள் வைத்தியசாலையில். பலாங்கொடை ரஜவக்க மகா வித்தியாலயத்தில் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்ததில் ஒரு மாணவன் உயிரிழந்திருக்கின்றார். குறித்த பகுதியில் இன்று வீசிய காற்றின் காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கின்றது. மரம் முறிந்து வீழ்ந்ததில் கிட்டத்தட்ட பதினேழு மாணவர்கள் பலாங்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து, ஜனாதிபதி அனுர இரங்கல். அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக மிகுந்த கவலையடைவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு விமானத்தில் பயணித்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் தமது இரங்கலை தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சோகமான தருணத்தில் இலங்கை மக்கள் இந்தியாவுடன் இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற விமான விபத்தில் அதில் பயணித்த அனைவரும் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டது. தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளுக்கு நஷ்டஈடு, அமைச்சர் சந்திரசேகரனின் சர்ச்சைக்குரிய அறிவிப்பு. தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளின் உரிமையாளர்களுக்கு நஷ்டஈடு அல்லது மாற்று காணிகள் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து வெளியிட்டவர், தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர்த்து அதனை சூழவுள்ள ஏனைய காணிகளை மாவட்ட செயலாளரிடம் கையளிக்க பணிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர் மற்றும் பிரதேச செயலாளரூடாக காணி உரிமையாளர்களுக்கு காணிகளை கையளிப்பார். அதேவேளை தனியார் காணிக்குள் விகாரை அமைக்கப்பட்டிருந்தால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு காணியின் பெறுமதி நஷ்டஈடாக வழங்குவது அல்லது மாற்று காணியை வழங்குவது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். விகாரை பிரச்சினையை நீண்டு செல்ல அனுமதிக்க முடியாது. அதனை ஒரு மாத காலத்துக்குள் முடிக்க முடிவெடுத்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். ஏர் இந்தியா விமான விபத்து, இதுவரை பலியானோரின் எண்ணிக்கை. அகமதாபாத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற விமான விபத்தில் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. எனினும் மரணித்தவர்களின் சரியான மற்றும் உறுதியான எண்ணிக்கை இன்னும் அறியப்படாத நிலையில் காணப்பட்டது. இந்த நிலையில் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி பயணித்த ஏர் இந்தியா விமானம் இன்று மதியம் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகில் விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இதில் விமான பணியாளர்கள் மற்றும் பயணிகள் உட்பட மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. விமானத்தின் இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுதான் விபத்துக்கான காரணம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. எனினும் இதுவரை எந்த தரப்பினராலும் உறுதிப்படுத்தப்படாமல் இருந்தது. இதற்கிடையில் விபத்து தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டின் உள்துறை அமைச்சர் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சருடன் சிறப்பு கலந்துரையாடல் நடத்தியிருக்கின்றார்.
இந்த நிலையில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த ஒருவர் கூட உயிர் பிழைத்ததாக தெரியவில்லை என்று முதலில் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் புதிய தகவலாக அகமதாபாத்தில் இன்றைய தினம் ஏற்பட்ட விமான விபத்தில் ஒருவர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. விமானியிடமிருந்து வந்த மேடே அவசர அழைப்பு, ஏர் இந்திய விமான விபத்து குறித்து பகீர் தகவல். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் புறப்பட்ட சிறிது நிமிடத்திலேயே விமானியிடமிருந்து மேடே கால் எனப்படும் அவசர அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் ஆனால் அழைப்பில் யாரும் பேசவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது அவசர அழைப்பு விடுக்கப்பட்டதும் விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையிலிருந்து விமானத்தை தொடர்பு கொள்ள முயன்ற போது அது அமைதியாக இருந்ததாகவும் அதற்குள் விமானம் விழுந்து நொறுங்கியிருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. மேடே கால் என்றால் ஒரு விமானமோ கப்பலோ ஆபத்தில் இருப்பதை உணர்த்தும் வகையில் அதனை இயக்குபவரால் கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பப்படும் சமிக்ஞையாகும். இது மிக ஆபத்தான நிலையில் இருக்கிறோம் என்பதை சொல்லும் தகவலாகும். விமான போக்குவரத்து துறைகளால் உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அவசரகால அழைப்பாக இந்த மேடே கால் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மேடே கால் என்பது பிரெஞ்சு மொழியிலிருந்து, அதாவது மெய்டர் என்றால் உதவி செய்யுங்கள் என்ற அர்த்தமாகும். இந்த மெய்டர் என்ற வார்த்தை தான் மேடே கால் என உலகம் முழுவதும் அவசர உதவிக்கான அழைப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. என்ஜின் செயலிழப்பு, வானிலை, தொழில்நுட்ப கோளாறுகள், மருத்துவ அவசர நிலை போன்றவற்றின் போது விமானத்தின் விமானிகள் அல்லது கப்பல் மாலுமிகளால் விடுவிக்கப்படுகிறது. இந்த அழைப்பு வந்ததும் கட்டுப்பாட்டு அறைகள் துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்து அவசர அழைப்பு விடுக்கப்பட்டதால் விமானத்தின் கருப்பு பெட்டி கிடைத்தால்தான் கடைசி நேரத்தில் என்னவானது என்பது தெரிய வரும் என கூறப்படுகிறது. இரண்டு விமானிகள், பத்து ஊழியர்கள் உட்பட இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேருடன் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் வானத்தில் பறக்கத் தொடங்கும் முன்பே எண்ணூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரத்திலிருந்து விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. விபத்துக்குள்ளான ஏர் இந்திய விமானத்தில் பயணித்தவர்களில் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள் என்றும் ஐம்பத்தி மூன்று பேர் பிரித்தானியர்கள் எனவும் ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் எனவும் ஏழு பேர் ஏழு பேர் போர்த்துக்கல் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. உலகை உலுக்கிய கோர விமான விபத்து, தெய்வாதீனமாக உயிர் தப்பிய பயணி. இந்தியாவில் இன்று ஏற்பட்ட கோர விமான விபத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் ஒரு பயணி மட்டும் தெய்வாதீனமாக உயிர் தப்பியிருக்கின்றார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் இன்று பிற்பகல் வேளையில் விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. குறித்த விமானத்தில் இரண்டு விமானிகள், பத்து ஊழியர்கள் உட்பட மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் விமானத்தில் இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்த நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பியிருக்கின்றார். பிரித்தானிய குடியுரிமை பெற்ற விஸ்வாஸ் குமார் என்பவரே உயிர் தப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.